ஹலோ மக்களே, கிருஷ்ண ஜெயந்திக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பாயசம் செய்யலாமா? ரொம்பவே ஹெல்த்தியான பாயசம் கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திணை பாயசம் தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு நான் இப்போ ஒரு கப் வந்து பாசிப்பயிறு, இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து ஒரு நாலு பேருக்கு தாராளமாகவே வந்து பத்துங்க. உங்கள் வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருந்தால் இந்த அளவை அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பை நான் இப்போ வாணலில் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்மளுடைய பாசிப்பயிரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலருமே வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வறுக்க வறுக்க அந்த பாசிப்பயிரோட வாசனை உங்களுக்கு வந்து தெரியும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்துடும், டேஸ்ட் வந்து இருக்காது, கரிஞ்சும் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இது கூடவே நம்ம வந்து திணையை வந்து சேர்க்க போகிறோம். பாசிப்பயிறு நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து திணையை சேர்க்கணும். ஏன்னா திணை ரொம்ப நேரம் வறுபடணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்மளுடைய பாசிப்பயிறு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப், எந்த கப்பால் நம்ம வந்து பாசிப்பயிறு வந்து அளந்தோமோ அதே கப்பால் நீங்கள் திணையுமே வந்து அளந்துக்கணும். அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். அதுக்கு மேலே நீங்கள் இதை வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்கள், பாசிப்பயிறு கலர் நல்லா தெரியுதுங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கரில் தண்ணியோட அளவு சொல்கிறேன். நம்ம ஒரு கப் பாசிப்பயிறு ஒரு கப் திணை எடுத்துருக்கிறதுனால மூணு கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் மூணு கப் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். நான் ரெண்டு மூணு தடவை இதை நல்லா வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா குக்கரை வந்து மூடி நம்ம விசில் வைக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடி நாலு விசில் வச்சிங்கன்னா நம்மளுடைய பாசிப்பயிரும் திணையும் நல்லா வந்து வெந்துருங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். பாகு வெல்லம் வந்து ஒரு கப்பே வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாகு வெல்லம் இல்லாமல் சாதா வெல்லம் வந்து எடுத்திருக்கீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை பங்கு வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய இனிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து இனிப்பு எடுத்துக்கலாம். நான் சொல்கிற அளவு வந்து கரெக்டாகவே இருக்கும், ரொம்ப தெகிட்டாமல் இருக்கும் நம்மளோட இனிப்பு. இப்போ நம்மளோட வெல்லத்தை வந்து சேர்த்தாச்சு. ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேருங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா உங்களோட பாயசம் வந்து நீர்த்து போன மாதிரி ஆகிடும். பாயாசம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கப்போ தான் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைஞ்சிட்டு ஒரு கொதி, இந்த மாதிரி தலை தலைன்னு ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுடைய வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். எந்த பாகுபதமும் கிடையாதுங்க. வெல்லம் கரைஞ்சி ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
நம்மளுடைய வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் எப்பயும் வாங்குறது வெள்ளை பவுடர்லாம் இப்போ வந்து கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கி அதில் மண் இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கட்டி வெல்லமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் ஒரு தடவை கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய இனிப்புமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே குக்கரில் வந்து நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கிடுச்சுங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாசிப்பருப்பும் திணையும் நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க அளவு தண்ணி கரெக்டாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ஜாஸ்தி தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக வந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியுமே இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். பாகு வெல்லம்ன்றப்ப நான் சொன்ன அளவு வந்து கரெக்டாகவே இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு திகட்ட ஆரம்பிச்சிடும். வெள்ளை தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெள்ளைப்பாகு பாசிப்பருப்பு திணை கூட நல்லா கலந்துருக்கும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஏலக்காய் தூள் பிடிக்காதுன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க தேவையில்ல. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இது தலை தலைன்னு கொதித்த உடனேவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அதில் ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துருக்கேன். எல்லா இனிப்புலையும் நீங்கள் வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அந்த இனிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு சிட்டிகை தான் உப்பு வந்து சேர்க்கணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஏலக்காய் பொடியுமே நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஒரு வேளை தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இதை வந்து கொதிக்க விடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்காது. இப்போ கடைசியாக முந்திரி திராட்சை போட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு இதை நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. இதுக்கு மேலே இது வந்து கொதிக்க தேவையில்ல. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம எந்த பவுலில் வந்து சர்வ் பண்ண போகிறோமோ அந்த பவுலுக்கு வந்து மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளவே தேங்காயில் முதல் பால் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பால் நீங்கள் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் வந்து முதல் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை இந்த பாயசத்தில் சேர்த்துக்கோங்க. இதுதான் டேஸ்ட்டை வந்து இன்னுமே அதிகப்படுத்த போகுது. தேங்காய் பால் இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்சுனா பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கணும். இல்லைன்னா வெல்லத்து கூட சேர்க்குறப்ப திரிஞ்சிரும். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான திணை பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திணை பாசிப்பருப்பு பாயசத்தை தேங்காய் பாலோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.